வணக்கம். சாபம் தோஷம் என்றால் என்ன? சாப நிவர்த்திக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதலில் சாபத்திற்கும் தோஷத்திற்கும் என்ன வித்தியாசம், சாப நிவர்த்திக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சாபங்கள் மொத்தம் பதிமூணு வகைப்படும். அது என்னவென்றால் பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம். அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பெண் சாபம் இது எப்படி ஏற்படுகிறது என்றால், பெண்களை ஏமாற்றுவதும் சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதாலும் மனைவியை கைவிடுவதாலும் வருகிறது. பெண் சாபம் ஏற்பட்டால் வம்சம் அழியும். பிரேத சாபம் இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவதும் அவருடைய உடலை தாண்டுவதும் பிணத்தின் இறுதி காரியங்களை செய்யவிடாமல் தடுப்பதும் இறந்தவரை வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்தும். பிரேத சாபத்தால் ஆயுள் குறையும். பிரம்ம சாபம் நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பது, வித்தையை தவறாக பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் ஒரு வித்தையை மறைத்து வைப்பது, இவற்றான காரணங்களால் பிரம்ம சாபம் ஏற்படுகிறது. பிரம்ம சாபத்தால் வித்யா நஷ்டம், அதாவது படிப்பு இல்லாமல் போகும். சர்ப்ப சாபம் பாம்புகளை தேவையின்றி கொல்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகும். இதனால் காலசர்ப்ப தோஷமும் ஏற்பட்டு திருமண தடை ஏற்படும். பித்ரு சாபம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பது, தாய், தந்தை, தாத்தா, பாட்டி போன்றோரை உதாசீனப்படுத்துவது, அவர்களை ஒதுக்கி வைப்பது பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். பித்ரு சாபம் பாலாரிஷ்ட சாபத்தையும் ஏற்படுத்தி வம்சத்தில் ஆண் குழந்தை பிறக்காமல் போவது, குழந்தைகள் இறந்து போவது போன்றவற்றையும் ஏற்படுத்தும். கோ சாபம் பசுவை வதைப்பது, பால் தரும் பசுவை வெட்ட கொடுப்பது, கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது, தாகத்தால் பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காதது போன்ற காரணங்களால் கோசாபம் ஏற்படும். இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். பூமி சாபம் ஆத்திரத்தில் பூமியை சதா காலால் உதைப்பதும் பால்படுத்துவதும் பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு புதைப்பதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும். பூமி சாபம் நரக வேதனையை கொடுக்கும். கங்கா சாபம் பலர் அருந்தக்கூடிய நீரை பால் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் வரும். கங்கா சாபத்தால் எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்காது.
விருட்ச சாபம். பச்சை மரத்தை வெட்டுவது, கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போகச் செய்வது, மரத்தை எரிப்பது, மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவது விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். விருட்ச சாபத்தால் கடன் மற்றும் நோய் உண்டாகும். தேவ சாபம். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது, தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவசாபம் ஏற்படும். தேவசாபத்தால் உறவினர்கள் பிரிந்து விடுவர். ரிஷி சாபம். இது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும். ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும். முனி சாபம். எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும். முனி சாபத்தால் செய்வினை கோளாறு ஏற்படும். குலதெய்வ சாபம். இது நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை மறக்காமல் இருக்க வேண்டும். குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும். ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும். சாபம் என்பது நல்லவர்களுக்கு வரமாக மாறும், தீயவர்களை அழிக்கும். எவ்வளவு வரங்கள் பெற்றாலும் தாங்கள் பெற்ற வரத்தின் பலத்தால் நல்லவர்களை ஒருபோதும் அழிக்க முடியாது. ஆனால் ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சிலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறிவிட்டால் எப்பேற்பட்ட வலிமையான மனிதனையும் உருத்தெரியாமல் அழித்துவிடும். சாபம் என்றால் என்ன? தோஷம் என்றால் என்ன? தோஷம் என்பது ஒரு பாவ காரியத்தை ஒருவர் அறிந்தோ அறியாமலோ செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதன் மூலம் இயற்கையாக ஏற்படும் எதிர்வினைதான் தோஷம். தோஷத்தை போக்கிக் கொள்வது சுலபம். ஆனால் சாபத்தின் தன்மையே வேறு. ஒரு பாவ காரியத்தை ஒருவர் செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை வேதனையுடனோ கண்ணீருடனோ சபிப்பதுதான் சாபம். சாபத்தை போக்கிக் கொள்வது அத்தனை சுலபமல்ல. காரணம், தீங்கிழைக்கப்பட்டவர்கள் மன்னித்தால் ஒழிய சம்பந்தப்பட்டவர்களுக்கு விமோசனம் கிடைப்பது மிகவும் கடினம். அகங்காரத்தின் காரணமாக ஒருவருக்கு ஒரு தீமையை ஒருவர் செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவரும் துன்பப்பட்டு மனதளவில் சபித்து விடுகிறார். பாதிக்கப்பட்டவரின் தகுதிக்கு ஏற்ப அந்த சாபம் ஒரு கட்டத்தில் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். இந்த நேரம் தவறு செய்தவர் தான் செய்த தவறுக்கு இன்னாருக்கு இழைத்த அநீதிக்கு வருந்தி திருந்தி மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். சாபத்தின் கடுமை ஓரளவோ முற்றிலுமாகவோ நீங்க வாய்ப்பு உண்டு. இங்கேதான் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். தவறு செய்தவரும் தவறு இழைக்கப்பட்டவரும் இன்ன இன்னார்தான் என்று தெரிந்திருக்கும் போதோ அவர்கள் மறுபடியும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் போதோ இது சாத்தியப்படும். அதாவது சாப நிவர்த்திக்கு வழி உண்டாகும். ஆனால் ஜென்ம ஜென்மமாக சில சாபங்கள் தொடர்ந்து வரும். அதற்கு எங்கே போய் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? போன ஜென்மாவில் பசுவையும் கன்றையும் பிரித்து விட்ட பாவத்தை ஒருவர் செய்கிறார் என்றால் இந்த ஜென்மத்தில் அவர் எப்படி சாப நிவர்த்தி பெறுவது? சம்பந்தப்பட்ட பசுவை கடந்த காலத்தில் போன ஜென்மத்தில் போய் தேட முடியுமா? இத்தகையோர் இந்த பிறவியில் கோ சம்ரட்சணம் செய்தால் ஓரளவு சாபத்தின் கடுமை குறையலாம், ஆனால் முற்றிலும் நீங்கிவிடாது. அதே போல போன ஜென்மத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒருவர் துரோகம் அல்லது துன்பம் இழைத்து விடுகிறார். பலர் முன்னிலையில் ஒரு பெண்ணை அவமதிப்பது, அவள் நடத்தையை குற்றம் சொல்வது போன்றவற்றால் ஒரு பெண்ணும் கண்ணீர் சிந்துகிறார். அவர் சபிக்கிறார் அல்லது சபிக்கவில்லை என்பது வேறு விஷயம். ஆனாலும் பெண்கள் கண்ணீர் சிந்தினாலே ஸ்திரீ சாபம் கண்டிப்பாக பற்றி கொள்ளும். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஜென்மத்தில் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பர். அப்போது அவருக்கு ஒருவேளை போன ஜென்மத்தில் நான் ஏதோ ஒரு பெண்ணுக்கோ அல்லது பல பெண்களுக்கோ தீங்கிழைத்திருப்பேனோ என்கிற சந்தேகம் வருகிறது. ஜோதிடர்கள் பல பரிகாரங்கள் கூறுகிறார்கள் என்றாலும் சம்பந்தப்பட்ட பெண் மன்னிக்காதவரை இவரை அந்த சாபம் விடாது. உண்மை அப்படி இருக்க போன ஜென்மாவில் தான் தீங்கிழைத்தவரை இந்த ஜென்மத்தில் எப்படி சந்தித்து விமோசனம் கோருவது? ரிஷிகளின் சாபத்தை பொறுத்தவரை கோபம் தணிந்தவுடன் அவர்களே அதற்கு பரிகாரமும் கூறிவிடுவார்கள். அம்பிகை கொடுத்த மாலையை துர்வாசர் இந்திரனிடம் கொடுக்க அவன் அதை அவமதிக்க சீறி எழுந்த துர்வாசர் தேவர்கள் அனைவரையும் அரக்கர்களாக மாறும்படி சபித்து விடுகிறார். சினந்தணிந்து அவர் கூறும் பரிகாரம்தான் பாற்கடலை கடைந்து அமுதத்தை பெற்று அதை அருந்த வேண்டும் என்பது. அகலிகை சாபமும் விமோச்சனமும் இப்படித்தான். இப்படி ரிஷிகளை பொறுத்தவரை அவர்களே பரிகாரங்களையும் கூறிவிடுவார்கள். ஆனால் அது அவர்கள் காலத்தில். கலியுகத்தில் தற்போதைய காலகட்டங்களில் ஒரே வழி பாவ மன்னிப்பு, சாப நிவர்த்தி கேட்டு சிவ வழிபாடு, சிவ தரிசனம் செய்வதுதான். தீர்த்து கொள்ள இயலாத சாபங்கள் அனைத்தையும் சிவபூஜை மற்றும் சிவ வழிபாடு செய்துதான் தீர்த்து கொள்ள முடியும். ஏன் சிவ வழிபாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளதென்றால் தெய்வங்களே தங்கள் சாபங்களை ஈசனை பூஜித்துதான் தீர்த்து கொள்கின்றன. உங்கள் கடந்த கால தவறுகளுக்கு, பாவங்களுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு இனி மனத்தால் கூட அந்த பாவத்தையும் செய்ய மாட்டேன், பிறருக்கு துன்பம் இழைக்க மாட்டேன் என்று இறைவனிடம் உறுதி கூற வேண்டும். அப்போதுதான் உங்கள் கோரிக்கை பரிசீலனைக்கே ஏற்றுக்கொள்ளப்படும். கடந்த கால தவறுகளுக்கு வருந்தி மன்னிப்பு கோருவது என்பது ஒரு வகையில் பாத்திரத்தில் உள்ள ஓட்டையை அடைப்பது போன்றது. இதை செய்யாமல் நீங்கள் என்னதான் பரிகாரம், புண்ணியம், வழிபாடு செய்தாலும் அதனால் பயனில்லை. இவற்றையெல்லாம் கடைபிடித்து அதன் பயனாக இறைவன் உங்கள் பக்தியை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு உள்ள சாபத்தை எப்படியோ சரி செய்து தருவார். அப்போது தானாக சாப நிவர்த்தி பெறுவீர்கள். சிவ வழிபாடு, சிவ தரிசனம் தீர்க்காத பாவங்களோ சாபங்களோ தோஷங்களோ இல்லை எனலாம். எனவே தொடர்ந்து இயன்ற போதெல்லாம் சிவ தரிசனம் செய்து பிரசித்தி பெற்ற தொன்மையான சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து தேவார திருமுறைகளை படித்து வந்தால் எப்பேற்பட்ட சாபமும் நிவர்த்தியாகும். எப்படி என்றால், சிவ வழிபாடு உங்களை, உங்களது குணத்தை, செயல்பாடுகளை, சிந்தனையை முற்றிலும் மாற்றிவிடும். மாற்றம் உங்களிடமே ஏற்பட்ட பிறகு மற்றதெல்லாம் எளிதானதுதான். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.